வணக்கம் மக்களே, நாம் இன்று காண இருப்பது பெரியோர்கள் நகைச்சுவைக்காக நமக்கு சொல்லும் நாடோடி கதையைத்தான் பார்க்கப் போகின்றோம். தலைப்பு மாயக்குதிரை. முன்னொரு காலத்தில் விதர்ப்ப நாட்டில் ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தார். அவரிடம் பல நாட்டு இளவரசர்கள் குருகுல முறைப்படி கல்வி கற்றனர். பல்வேறு நாடுகளிலிருந்து அரச குலச் சிறுவர்கள் அங்கு வந்தார்கள். 18 ஆண்டுகள் அவருடனேயே தங்கி வேறுபாடின்றி கல்வி கற்றார்கள். யானையேற்றம், குதிரையேற்றம், மல்யுத்தம், வில்வித்தை போன்றவற்றில் பயிற்சியும் மற்றும் ஏட்டுக்கல்வியும் கற்பித்தார் முனிவர். தன் மாணவர்களுக்கு ஒரு நாள் ஒரு அறிவிப்பு செய்தார். யார் நான் வைக்கும் தேர்வுகள் அனைத்திலும் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்களுக்கு ஒரு புதுமையான பரிசை தருவேன் என்று கூறினார். போட்டிகள் 3 மாதங்கள் தொடர்ந்து நடந்து வந்தன. அனைத்து போட்டிகளிலும் முதலில் வந்தவன் விதர்ப்ப நாட்டு இளவரசன் ராஜமார்த்தாண்டன். வெற்றி பெற்றவனுக்கு குரு என்ன புதுமையான பரிசு கொடுக்கப் போகின்றார் என்று எல்லோரும் திகைப்புடன் நின்றனர். அதற்கு முன் குரு நம் ராஜமார்த்தாண்டனுக்கு இன்னும் 10 நாட்களில் திருமணம் நடக்கும், அதுவே நான் தரும் பரிசு என்றவாறு தன் மாணவர்களை அழைத்தார் முனிவர். ஒரு மரக்குதிரையை காண்பித்து, அரசகுமாரர்களே, இது வெறும் குதிரை அன்று, பறக்கும் குதிரை. இதில் பல பொறிகள் இருக்கின்றன. ஒரு பொறியை அமுக்கினால் குதிரை உயரப் பறக்கும். இன்னொரு பொறியை அமுக்க வானமண்டலத்தின் உச்சிக்கே போய்விடும். இன்னொரு பொறியை அமுக்கினால் குதிரை வட்டமிடும். ஒரு பொறி குதிரை இறங்குவதற்கு உதவி செய்யும் என்று சொன்னார் முனிவர். அந்த பொறிகள் எல்லாம் எங்கே இருக்கின்றன என்று இளவரசர்கள் கேட்டார்கள். புத்திசாலி இளவரசனுக்கு சொல்லித்தர வேண்டிய அதே இல்லை, பறக்கும் போதே அவனே தெரிந்து கொள்வான் என்றார் முனிவர். ராஜமார்த்தாண்டன் 6 அடி உயரமுள்ள குதிரையின் மேல் தாவி உட்கார்ந்தான். மரக்குதிரை என்றாலும் கூட மெத்தென்றுதான் இருந்தது. குதிரை விசையை அமுக்குவதற்கு முன் கௌசிக் அந்த என்கிற முனிவர் சொன்னார், இங்கிருந்து 800வது மைலில் அடர்ந்த காட்டில் எனது நண்பர் வரகு முனிவர் இருக்கின்றார். அவரிடம் சென்றால் மேலும் உனக்கு உதவி கிடைக்கும் என்றார். இங்கிருந்து எத்தனையாவது மைலில் நீ பயணம் செய்கின்றாய் என்று ஒரு பொத்தானை அமுக்கினால் அதுவே காட்டும் என்றவாறே ஒரு விசையை அமுக்க ராஜமார்த்தாண்டனை ஏற்றிக்கொண்டு அந்த மாயக்குதிரை சிறகடித்து வானில் பறந்தது. பறக்கும்போதே ராஜமார்த்தாண்டன் எல்லா விசைகளையும் எப்படியெல்லாம் பயன்படுத்துவது என்பதை பற்றி தெரிந்து கொண்டான். தொலைவை கணக்கிடும் பொறியை காண்பதில்தான் தொல்லை ஏற்பட்டது. காலையில் புறப்பட்ட மார்த்தாண்டன் மதியம் ஒரு சத்திரத்தில் இறங்கி சாப்பிட்டான். மாயக்குதிரையை பார்த்த மக்கள் வாயடைத்து போனார்கள். இடையிடையே சிறிது ஓய்வெடுத்து கொண்டான் இளவரசன். 3வது நாள் காலையில் வரகுமுனிவர் ஆசிரமத்தில் வந்து இறங்கியது மாயக்குதிரை.
ராஜமார்த்தாண்டன் தான் கற்ற முனிவரிடமிருந்து வந்திருக்கின்றான் என்று கேள்விப்பட்டதும் வரகு முனிவரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். சில நாட்கள் அவரது ஆசிரமத்தில் தங்கி விடை பெறும்போது அவர் ஒரு கிளியை கொடுத்து, ராஜமார்த்தாண்டா, இந்த கிளியை உன்னுடன் எடுத்துச் செல். இந்த கிளி ஒரு மாயக்கிளி. இது மனிதர்களைப் போல் பேசும். இன்னும் ஓர் அதிசயம், இந்த உலகத்தில் எந்த இடத்தில் எது நடந்தாலும் இது அறிந்து சொல்லும். அவ்வளவு வல்லமை உடையது இந்த கிளி. மேலும் ஒரு செய்தி, இங்கிருந்து 1200வது கல் தொலைவில் ஒரு பச்சை கூம்பாச்சி காட்டில் பிரிங்கி முனிவர் வாழ்கின்றார். அவர் இன்னும் உனக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்வார் என்று சொல்லி வழி அனுப்பினார். மாயக்குதிரையும் அந்த பிரிங்கி முனிவர் முன் வந்து இறங்கியது. வரகு முனிவர் அனுப்பியதாக சொன்னதும் பிரிங்கி முனிவர் மனம் மகிழ்ந்தார். பின்பு, ராஜமார்த்தாண்டா, நீ சரியான நேரத்தில் தான் இங்கு வந்திருக்கின்றாய். பக்கத்து நாடான மேரு நாட்டில் இளவரசி மேகவல்லிக்கு சுயம்பரம் நடக்கின்றது. சுயம்பரத்திற்கு பல நாட்டு இளவரசர்களும் வந்திருந்தார்கள். அப்போது சுயவர மண்டபத்தில் புகுந்த ஓர் அரக்கன் இளவரசர்களை அடித்து நொறுக்கிவிட்டு மேகவல்லியை தூக்கிச் சென்று விட்டான். அவன் இளவரசியை இப்போது எங்கே வைத்திருக்கின்றான் என்பது தெரியவில்லை. இளவரசி எங்கிருந்தாலும் மீட்டு வர வேண்டியது உனது பொறுப்பு. இதை ஒரு சவாலாக ஏற்றுக்கொள். அந்த நாடே இப்போது சோகத்தில் ஆழ்ந்து கிடக்கின்றது என்றார். ராஜமார்த்தாண்டனும் ஏற்றுக்கொண்டான். பிறகு முனிவர், நான் உனக்கு ஒரு கைத்தடியை தருகின்றேன். அதை நீ விண்ணில் ஏவிவிட்டால் எதிரிகளை தலையில் அடைத்தே அடித்து அடித்தே மண்டையை உடைத்துவிடும் என்று கூறி கைத்தடி ஒன்றை கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்டு பறக்கும் குதிரையில் ஏறிய ராஜமார்த்தாண்டன் கிளியிடம், எங்கே இளவரசியை அரக்கன் ஒளித்து வைத்திருக்கின்றான் என்று கேட்டான். எதையும் அறிந்து சொல்லும் அந்த கிளி சிவலிங்க மலைக்கோட்டையில் உள்ளது என்றது. அந்த கோட்டை எங்கிருக்கின்றது என்றதும் தென்கிழக்கு திசை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்று சொன்னது கிளி. அந்த அரக்கன் பெயர் என்ன என்று கேட்டதும் காந்தசேனன் என்று சொன்னது. அவனை எப்படி வெல்லுவது, எனக்கு ஏதாவது ஒரு உபாயம் சொல் என்று கிளியை கேட்டான். அவனது உயிர்நிலை அவனது இடக்கண்ணில் இருக்கின்றது. இடது கண்ணை குத்திவிட்டால் அவனது பலமனைத்தும் போய்விடும் என்று வழிகாட்டியது அந்த பச்சை கிளி. சிவலிங்க மலையில் மாயக்குதிரை வட்டமிட்டு இறங்கியது. இதை அரக்கன் காந்தசேனன் வியப்புடன் பார்த்தான். குதிரையிலிருந்து ராஜமார்த்தாண்டன் இறங்கியதும் அரக்கன் காந்தசேனனின் உருவம் அவனுக்கு அச்சமூட்டியது. இருப்பினும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, காந்தசேனா, இளவரசி மேகவல்லியை விட்டுவிடு. இல்லை என்றால் நான் உன்னோடு போர் செய்து உன்னை அழித்து விடுவேன் என்று சொன்னான்.
என்ன சுண்டைக்காய் பயல், நீ என்னுடன் மோதுவதா என்று சொல்லிவிட்டு ராஜமார்த்தாண்டனை தூக்கி விண்ணில் எறிந்தான். இளவரசன் 7 குட்டிக்கரணங்கள் அடித்து தரையில் உருண்டான். பின்பு மந்திர கைத்தடியை எடுத்து, கைத்தடியே, அரக்கனது இடது கண்ணை குத்திவிட்டு வந்துவிடு என்று ஏவி விட்டான். கைத்தடி அம்பாக மாறி அரக்கனின் இடது கண்ணை குத்தி வந்தது. பொத்தென்று அரக்கன் கீழே விழுந்து விட்டான். அவன் பலமெல்லாம் போய்விட்டது. ஓடோடிச் சென்ற ராஜமார்த்தாண்டன் தன் உடைவாளால் அவனது தலையை வெட்டி அவனை கொன்றான். இளவரசி மேகவல்லியையும் மீட்டு விட்டான். பேரழகியான மேகவல்லி இளவரசனை பார்த்து நன்றி சொல்லிவிட்டு அவனிடம் மையல் கொண்டாள். ராஜமார்த்தாண்டன் அவளை தன் பறக்கும் குதிரையில் ஏற்றி தன் நாட்டிற்கு கூட்டிக் கொண்டு வந்தான். ஒரு நல்ல நாளில் ராஜமார்த்தாண்டனுக்கும் மேகவல்லிக்கும் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு எல்லா நாட்டு அரசர்களும் வந்திருந்தார்கள். ராஜமார்த்தாண்டனுக்கு வழிகாட்டிய அந்த 3 முனிவர்களும் வந்திருந்து ஆசீர்வதித்தனர். ஓகே மக்களே, இந்த கதை காட்டும் நீதி என்ன தெரியுமா? எப்படிப்பட்ட இடையூறுகளையும் புத்திக்கூர்மையால் வெல்லலாம். மேலும் அதற்கு நமது பெரியோர்களின் ஆசியும் தேவை என்பது இந்த கதை காட்டும் நீதியாகும். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.